ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் முள்ளாம்பரப்பு கிளியம்பட்டியில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்காங்க. ஹவுஸ் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் வந்து ப்ராக்ரஸிங்கில் இருக்குது. ஆயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா. இதில் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு டபுள் பெட்ரூம் வந்துட்டு அலாட் பண்ணியிருக்காங்க. ஹால் பார்த்தோம்னா பத்துக்கு பதினாறு. பெட்ரூம் வந்துட்டு பத்துக்கு பத்து சைஸ் ரெண்டு பெட்ரூம் அலாட் பண்ணியிருக்காங்க. கிச்சன் எட்டுக்கு பத்து சைஸ் எடுத்திருக்காங்க. பூஜா ரூம் நாலுக்கு நாலு. வெளியில் போர்ட்டிகோ பார்த்தோம்னா பத்துக்கு பதினாறு சைஸ் அலாட் பண்ணிருக்காங்க. இந்த ஹவுஸ் வந்துட்டு முப்பத்தி ஆறு லட்சம் சொல்கிறாங்க. ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களோட என்கொயரிக்கு கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.